ராக்கி, ஏய், இது வாத்திக்கு வர மியூசிக்குடா. இந்த மியூசிக்கு உனக்கு கிடைச்சாலும் எனக்கு கிடைச்சாலும் ஒன்று தான்டா. ஏன்னா நான் தான் சொல்லியிருக்கிறேன் நம்முடைய நண்பன் ராக்கி. வரவேற்பு செம்ம. நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி ஒரு வரவேற்பை நாம் எல்லாருமா சேர்ந்து குருநாதர் கொடுக்கணும்னு தான் என்னோடய ஆசை. ஒரு நாள் நிச்சயமாக நம்ம எல்லாம் சேர்ந்து கொண்டாடுவோம். இந்த மொத்த பூமியும் எல்லாமே உயிர் வாழ்வதற்கு காரணமே என் குருநாதர் தான். அவரை கொண்டாடாமல் எப்படி நம்மளால் இருக்க முடியும்? ஏன்டா எதை கேட்டாலும் அமைதியாக வர? புரியுது புரியுது. நாம தான் கொண்டாடிட்டு இருக்கோம், நம்மளை யாருமே கொண்டாடவே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நம்மளை எல்லாரும் கொண்டாடணுங்கிறதுக்காகவோ லைக்குக்கோ கமெண்ட்ஸுக்கோ நாம் இங்கே வரல தங்கம். இந்த விஷயம் அவங்களுக்கும் தெரியாது. எல்லாரும் போலையும் இவங்களும் ஏதோ ஒரு வீடியோ போடுறாங்க அப்படின்னு தான் எல்லாம் யோசிப்பாங்க. ஆனால் நாம் வந்திருக்க விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சதா கண்டிப்பாக நம்ம கேட்காமையே எல்லாமே கொடுப்பாங்க. நாம் ஏன் ஆன்லைன் கிளாஸ்க்கு வர சொன்னோன்னு அவங்களுக்கு தெரியுமா? ஏன்னா மொத்த குப்பையும் அங்கே தான் தங்கம் இருக்குது. அந்த குப்பையில் போய் நாமளும் கும்மாளம் போட்டால் எவ்வளோ வேணாலும் நமக்கு லைக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும் தங்கம். நாம் அதுலேருந்து வெளியில் வரணுங்கிறதுக்காக தான் வாத்தியாக வந்திருக்கோம். வாத்தியோட வேலை குப்பையை சுத்தம் பண்ணுறது இல்லை தங்கம், குப்பையே இல்லாமல் பார்த்துக்கிறது. என் குருநாதர் சொன்ன விஷயத்தில் முதல் விஷயம் இந்த ஆன்லைன் கிளாஸு. அப்புறம் நமக்கு எவ்வளோ தான் திறமை இருந்தாலும் அதை எப்படி நம்ம நிரூபித்தாலும் இந்த உலகம் நம்மளை பாராட்டாது தங்கம். ஏன்னா நம்மக்கிட்ட பணம் இல்லை தங்கம். பணம் இருந்தால் மட்டும்தான் அவங்கள மதிக்கக்கூடிய நிலைமையில எல்லாமே மாறி போச்சு. ஆனால் அதனால் நம்மக்கிட்ட எந்த திறமை இருந்தாலும் அதில் உண்மை நேர்மை இருந்துச்சுன்னா நம்மளை நாமே தாராளமாக பாராட்டிக்கலாம். நம்ம எல்லாருக்குமே ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை ஏதோ ஒரு வழியில் நான் வெளிக்காட்டணும், அவ்வளோதான். இதில் அவங்க பாராட்டினா சந்தோஷம், அப்படி பாராட்டலைன்னா ரொம்ப சந்தோஷப்படணும் தங்கம். ஏன் தெரியுமா? ஏய், நான் பாட்டுக்கு செவனேன்னு தாண்டா போயிட்டுருக்கிறேன், யாருக்கு வம்பு தும்புக்காவது போனேன்னா அப்படிங்கிற நிலமையில நம்மளே விட்டுருவாங்க தங்கம். ஆமாம், இதே காட்டுக்கு நம்மளோட நிலைமையை சொல்ல வந்தப்போ யாருமே அதை கேட்கவே இல்லை. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு இப்போ தானாக எல்லோரும் வராங்கல்ல, அதே மாதிரி தான் நம்ம சப்ஸ்கிரைபரும் நம்மக்கிட்ட கண்டிப்பாக வருவாங்க. ஒரு வேளை அவங்க வரலன்னா இந்த காட்டுக்குள்ளே எவ்வளோ தான் நாம் அலைஞ்சாலும் சோறு கிடைக்காதுங்கிறது அவங்களுக்கும் தெரியும், நமக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
அதனால் எல்லா சப்ஸ்கிரைபரும் நமக்கு லைக் போடலன்னா கூட அவங்க மனசில் மிகப்பெரிய லைக் போட்டு வச்சுருக்கிறாங்க. அது நம்ம குருநாதர் வரும்போது கண்டிப்பாக காட்டுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. தம்பி, உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா. 10 நாள் நம்ம கண்ணை முழிச்சு கஷ்டப்பட்டு வீடியோ போஸ்ட் பண்ணி அதை நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஊரெல்லாம் வசூல் பண்ணி கோயில் கட்டுற மாதிரி நம்ம படத்தை பார்க்குற எல்லா வீட்டுக்கும் போய் வசூல் பண்ணி நாம ஏன் நம்ம வண்டிக்கு டியூ கட்டக்கூடாது? ஏன்னா 10 நாளாக வீடியோ போட்டு வாடகைக்கும் போல் யாரும் கூப்பிடவும் இல்லை. ஃபைனான்ஸ்காரங்க எல்லாம் துரத்துறாங்கப்பா. அப்புறம் ஆரம்பத்தில் நீ சம்பளம் கேட்டல, அது கொடுக்குறதுக்கு காசு இல்லைப்பா, வசூல் பண்ணி கொடுக்குறேன். சரி வா, வசூலுக்கு போவோம். நீ அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போகிறேன். தம்பி, உன் சேட்டை என்கிட்ட மட்டும் இருக்கட்டும்.